வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். பணைய கைதிகள் தொடர்பில் இஸ்ரேலுக்கு மிரட்டல் விடுத்த ஹமாஸ். மேற்கத்திய நாடுகளை அச்சுறுத்திய புடினின் ஆயுதம், உண்மையை அம்பலப்படுத்திய ரஷ்ய அதிகாரிகள். ஜேர்மன் ராணுவ ஹெலிகாப்டர் மீது தாக்குதல் நடத்திய ரஷ்ய போர்க்கப்பல். சிரியாவுக்கு படைகளை அனுப்ப தயார் ஈரான் தெரிவிப்பு. பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி, கவிழ்ந்தது பிரான்ஸ் அரசு. நாசா தலைவராக ஜாரெட் ஈசாக்மேன் நியமனம் செய்தார் ட்ரம்ப். இவை பற்றித்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். பணைய கைதிகளை மீட்கலாம் என இஸ்ரேல் மீண்டும் ராணுவ நடவடிக்கையை தொடங்கினால் விளைவுகள் கடுமையாக இருக்கும் என கமாஸ் அமைப்பு மிரட்டல் விடுத்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் காசாவின் நுசுராத் முகாமில் நடத்தப்பட்டதை போன்ற பணைய கைதிகளை மீட்கும் நடவடிக்கையை இஸ்ரேல் மேற்கொள்ள உத்தேசித்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளதாக கமாஸ் தெரிவித்துள்ளது. அத்தகைய நடவடிக்கை ஏதேனும் நடந்தால் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை படுகொலை செய்வோம் என ஹமாஸ் படைகள் மிரட்டல் விடுத்துள்ளனர். நவம்பர் 22ஆம் தேதி வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் அறிவுறுத்தல்களை பின்பற்றுவதன் பின் விளைவுகள் என்னவாக இருக்கும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டாம் என ஹமாஸ் அதன் செயற்பாட்டாளர்களிடம் கூறியது. அத்துடன் பணைய கைதிகளின் தலை விதிக்கு இஸ்ரேல் மட்டுமே பொறுப்பு எனவும் கூறியுள்ளது. ஆனால் பணைய கைதிகளை மீட்க இஸ்ரேல் எப்போது நடவடிக்கை எடுக்க உள்ளது என்பது தொடர்பான தகவல் ஏதும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இஸ்ரேலில் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் கூறுகையில் கமாஸ் மீதான அழுத்தம் அதிகரித்து வருவதாகவும் இந்த முறை உண்மையில் பணைய கைதிகள் தொடர்பான ஒப்பந்தத்தை நாங்கள் முன்னெடுக்க முடியும் எனவும் கூறினார். கடந்த ஜூன் 9ஆம் தேதி நுஸ்ராத் முகாமில் நடத்தப்பட்ட இஸ்ரேலின் தாக்குதலில் பாலஸ்தீன மக்கள் 200 பேர்கள் கொத்தாக கொல்லப்பட்டனர். கமாஸ் படைகளுக்கு எதிரான இஸ்ரேலின் போரில் மிக மோசமான நாள் அதுவென்றும் கூறப்படுகிறது. ஆனால் பணைய கைதிகளில் நால்வரை மட்டுமே இஸ்ரேல் ராணுவத்தால் மீட்க முடிந்தது. நுசுராத் முகாம் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை அடுத்து பணைய கைதிகளுக்கு அளிக்கப்பட்ட சலுகைகள் குறைக்கப்பட்டதாக ஹமாஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் அவ்வாறான தாக்குதல் எதிரிகளால் முன்னெடுக்கப்பட்டால் எஞ்சிய பணைய கைதிகள் அனைவரையும் படுகொலை செய்யவும் படைகளுக்கு கமாஸ் நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதியிலிருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும் என்பதை வலியுறுத்தும் தீர்மானம் ஒன்று நேற்று முன்தினம் ஐநா பொதுச்சபையில் கொண்டுவரப்பட்டது. பாலஸ்தீன பிரச்சினைக்கு அமைதியான தீர்வு என்ற பெயரிலான தீர்மானத்தை செனகல் நாடு முன்மொழிந்தது. விவாதத்துக்கு பின் தீர்மானம் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. அப்போது இந்தியா தீர்மானத்துக்கு ஆதரவாக தனது வாக்கை செலுத்தியது. இந்தியா தவிர்த்து மேலும் 156 நாடுகள் தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களித்தன. இஸ்ரேல், அர்ஜென்டினா, ஹங்கேரி உட்பட 8 நாடுகள் தீர்மானத்துக்கு எதிராக வாக்களித்த நிலையில் உக்ரைன், கேமரூன் உள்ளிட்ட 7 நாடுகள் வாக்களிப்பை புறக்கணித்தன.
விளாடிமிர் புடினின் மேற்குலகை பயமுறுத்திய புதிய ஒரேஷ்னிக் எனும் சூப்பர் ஆயுதத்தை முழுமையாக உருவாக்க 5 ஆண்டுகள் ஆகும் எனவும் தெரிய வந்துள்ளது. கடந்த நவம்பர் 21ஆம் தேதி உக்ரைனில் உள்ள டினிப்ரோவில் அணு ஆயுதம் தாங்கிச் செல்லும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை ஒரு போர் சோதனை என ரஷ்யா குறிப்பிட்டது. எனினும் ஏவுகணை நேரடி போர் கப்பலுடன் பொருத்தப்படாததால் அது குறிவைத்த உக்ரைனிய பாதுகாப்பு ஆலையில் கிட்டத்தட்ட எந்த சேதமும் ஏற்படவில்லை. இந்த நிலையில் உக்ரைன் மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு அச்சுறுத்தலை விடுக்கக்கூடிய வகையில் சூப்பர் ஆயுதம் எனும் ஒரேஸ்னிக் ஒரு PR-10 தான் எனவும் அதனை முழுமையாக உருவாக்க குறைந்தது 5 ஆண்டுகள் ஆகும் எனவும் ரஷ்ய அதிகாரிகள் ஒப்புக்கொண்டுள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பெரிய சேதத்தை கட்டவிழ்த்துவிட ஆயுதத்தின் உடனடி பயன்பாடு கிட்டத்தட்ட சாத்தியமற்றது என கூறப்படுகிறது. ரஷ்யாவுக்கு எதிராக நீண்ட தூர ஆயுதங்களை பயன்படுத்த ஜெலன்ஸ்கியை அனுமதித்ததற்காக அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு எவ்வாறு பதிலளிப்பது என்ற யோசனையின் விளைவாக ஒரேஸ்னிக் ஆயுதம் குறித்த பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டதாக ரஷ்ய ஆதாரம் ஒன்று தெரிவித்துள்ளது. மற்றொரு பாதுகாப்பு அமைச்சக ஆதாரம் ரஷ்யாவிடம் பெரும்பாலும் ஒரேஸ்னிக் அமைப்பிற்கான உண்மையான இருப்புகள் இல்லை, தங்கள் உற்பத்தியை அமைக்க 5 முதல் 7 ஆண்டுகள் தேவைப்படும் எனவும் கூறியுள்ளது. பால்டிக் கடலில் ஜெர்மனியின் ராணுவ ஹெலிகாப்டர் மீது ரஷ்ய போர்க்கப்பல் துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த தகவலை ஜெர்மனியின் வெளிவிவகார அமைச்சர் உறுதி செய்துள்ளார். வெளியான தகவலின் அடிப்படையில் உளவு பணியில் ஈடுபட்டிருந்த ஜெர்மன் ராணுவ ஹெலிகாப்டரை நோக்கி ரஷ்ய போர்க்கப்பல் எச்சரிக்கை துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவே தெரிய வந்துள்ளது. இது தாக்குதல் நடவடிக்கையை எச்சரிக்கை துப்பாக்கிச்சூடு என்றே கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி ரஷ்யாவின் இந்த நடவடிக்கையானது நேட்டோ நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான மறைமுக அழுத்தம் நேரடியான மோதலாக வெடிக்கும் அபாயத்தை உருவாக்கியுள்ளதாக கூறுகின்றனர். பால்டிக் கடலில் ரோந்து பணியை அதிகப்படுத்திய நிலையிலேயே ஜெர்மன் ராணுவம் ஹெலிகாப்டரை அனுப்பியுள்ளது. மேலும் மிக அவசரமான சூழ்நிலையில் மட்டுமே எச்சரிக்கை துப்பாக்கிச்சூடு முன்னெடுக்கப்படும். இதனிடையே ரஷ்ய போர்க்கப்பல் நடத்திய துப்பாக்கிச்சூடு தொடர்பில் வெளியான தகவல்களை ஜெர்மன் பாதுகாப்பு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் ஜெர்மன் வெளிவிவகார அமைச்சர் அன்னலெனா ஃபேர்பாக் நடந்த சம்பவத்தை குறிப்பிட்டு இது பிரசல்ஸில் நேட்டோ உறுப்பு நாடுகளின் கூட்டம் நடப்பதனால் முன்னெடுக்கப்படும் நடவடிக்கை என தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பில் விரிவான விளக்கம் அளிக்கவும் மறுத்துவிட்டார். அது மட்டுமின்றி பால்டிக் கடல் பகுதியில் பைப் லைன்கள் மற்றும் டேட்டா கேபிள்களின் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் வரும் 24 மணி நேரத்திற்குள் பின்லாந்து மற்றும் ஜெர்மனியை இணைக்கும் கேபிளும் ஸ்வீடன் மற்றும் லிதுவேனியாவை இணைக்கும் கேபிளும் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. இது சதிவேலை என்று அப்போது ஜெர்மனியின் பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் ஸ்வீடன், ஜெர்மனி மற்றும் லிதுவேனியா ஆகிய நாடுகள் கடந்த வாரம் குற்றவியல் விசாரணைகளை ஆரம்பித்தன. ரஷ்ய துறைமுகமான ஜுஎஸ்டி லுகாவில் இருந்து நவம்பர் 15ஆம் தேதி புறப்பட்ட சீனாவின் மிகப்பெரிய சரக்கு கப்பலான ஜி பெங் 3 மீதே சந்தேகம் எழுப்பியுள்ளனர். ஆனால் சேதமடைந்த கேபிள்களுக்கு ரஷ்யா பொறுப்பேற்கவில்லை. இதனிடையே விளாடிமிர் புடினின் பிரபலமான நட்பு நாடுகளான வடகொரியா மற்றும் ஈரான் ஆகியவை ஹைபிரிட் தாக்குதல்கள் மூலம் ஐரோப்பிய நாடுகளை சீர்குலைக்க முயல்வதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சிரியாவுக்கு தங்கள் படைகளை அனுப்ப தயாராக இருப்பதாக ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார். அந்த நாட்டின் கிளர்ச்சி படையினர் திடீர் தாக்குதல் நடத்தி நாட்டின் இரண்டாவது பெரிய நகரான அலப்போவை கைப்பற்றி முன்னேறி வரும் சூழலில் அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது குறித்து அரபி தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில் தங்கள் நாட்டுக்கு படை வீரர்களை அனுப்பும்படி சிரியா அரசு கேட்டுக்கொண்டால் அது குறித்து நிச்சயம் பரிசீலிப்போம் என்றார். சிரியாவில் கடந்த 2011ஆம் ஆண்டு தொடங்கிய உள்நாட்டு போரில் அதிபர் அல் அசாத் படைகளுக்கு ஆதரவாக ரஷ்யாவும் கிளர்ச்சி படைகளுக்கு ஆதரவாக அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளும் செயற்பட்டன. இதில் நாட்டின் ஏறத்தாழ அனைத்து பகுதிகளையும் அரசு படை மீட்டது. இந்த சூழலில் 11 ஆண்டுகளுக்கு பிறகு அலப்போ மாகாணத்தில் கிளர்ச்சி படையினர் கடந்த வாரம் திடீரென தாக்குதல் நடத்தி அரசு கட்டுப்பாட்டு பகுதிகளை கைப்பற்றினர். அந்த மாகாண தலைநகர் அலப்போவும் அவர்களிடம் விழுந்தது. தற்போது மற்றொரு முக்கிய நகரமான கமாவையும் நோக்கி கிளர்ச்சியாளர்கள் முன்னேறி வருகின்றனர். இந்த சூழலில் தான் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். ஏற்கனவே சிரியா அரசுக்கு ஆதரவாக அந்த நாட்டின் மற்றொரு கூட்டாளியான ரஷ்யா தனது படைகளை அங்கு நிறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் பிரதமர் மிஷெல் பார்னியருக்கு எதிராக வரலாற்று சிறப்புமிக்க நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நிறைவேற்றப்பட்டதை அடுத்து பிரெஞ்சு அரசாங்கம் கவிழ்ந்தது. கடந்த 60 ஆண்டுகளில் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு மூலம் பிரான்ஸ் அரசு கவிழ்க்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். இடது மற்றும் தீவிர வலதுசாரிகள் உட்பட பிரெஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள் 574 பேர்களில் 331 பேர் பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களித்தனர். 2025ஆம் ஆண்டிற்கான பிரதமர் மிஷெல் பார்னியரின் முன்மொழியப்பட்ட சமூக பாதுகாப்பு பட்ஜெட்டிற்கு கடுமையான எதிர்ப்பு உருவான நிலையிலேயே நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் 50 பில்லியன் பவுன்களை மிச்சப்படுத்துவதை நோக்கமாக கொண்டது தமது பட்ஜெட் எனவும் பார்னியர் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி பாராளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து ஆதரவை பெற தவறிய போதிலும் ஜனாதிபதி ஆணை மூலம் பட்ஜெட்டை நிறைவேற்றுவேன் என பார்னியர் உறுதியாக தெரிவித்திருந்ததே எதிர்க்கட்சிகளை கோபம் கொள்ள வைத்துள்ளது. சர்வாதிகாரியாக செயற்படுவதாக குற்றம் சாட்டப்படும் மேக்ரோன் நிர்வாகத்தின் கீழ் இப்படியான நடவடிக்கைகள் சாதாரணம் என்றே கூறுகின்றனர். பிரதமர் மிஷெல் பார்னியர் தற்போது பிரான்சின் மிக குறுகிய காலம் பிரதமராக இருந்தவர் என்று அறியப்பட உள்ளார். பிரதமர் மிஷெல் பார்னியரின் அரசாங்கம் கவிழ்ந்துள்ளது. ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனுக்கு கடும் பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. தற்போது மேக்ரோன் புதிய பிரதமரை அறிவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். தேர்தல் விவகாரத்தில் ஜெர்மனியும் பரிதாபமான நிலையில் தள்ளப்பட்டிருக்க தற்போது பிரான்சின் அரசியல் சூழல் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மிகப்பெரிய வெற்றிடத்தை ஏற்படுத்தும் என்றே கூறப்படுகிறது. இதேவேளை தென்கொரியாவில் அவசர நிலை ராணுவ சட்டத்தை கொண்டு வந்து பின்னர் திரும்ப பெற்ற அந்த நாட்டு அதிபர் ஜூன் சுக் ஏயோலை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானம் அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. முக்கிய எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி மற்றும் 5 சிறிய கட்சிகள் இணைந்து இந்த தீர்மானத்தை புதன்கிழமை தாக்கல் செய்துள்ளன. அமெரிக்காவில் மீண்டும் டொனால்டு ட்ரம்ப் ஜனாதிபதியாக பொறுப்பேற்கவிருக்கும் நிலையில் ஐரோப்பிய வல்லரசு நாடுகள் பின்னடைவை சந்தித்து வருவது கவனம் பெற்றுள்ளது. மேலும் பிரான்சில் புதிதாக தெரிவாகும் பிரதமரும் தற்போதைய அதே நெருக்கடியை எதிர்கொள்ள நேரிடும். அது மட்டுமின்றி ஜூலை மாதத்திற்கு முன்னர் புதிதாக நாடாளுமன்றத்திற்கான தேர்தலையும் முன்னெடுக்க முடியாத சூழலும் உள்ளது. அமெரிக்காவில் உள்ள விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் அடுத்த தலைவராக ஜாரெட் ஈசாக் மேன் என்பவரை அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் நியமித்துள்ளார். ஷிப்ட் 4 என்ற ஆன்லைன் பணப்பரிமாற்ற நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான அவர் கோடீஸ்வரர் ஆவார். இது பற்றி ட்ரம்ப் கூறும்போது, ஒரு நிறைவான வர்த்தக தலைவர், ஏழை பங்காளர், விமானி மற்றும் விண்வெளி வீரரான ஜாரெட் ஈசாக் மேனை நாசாவின் நிர்வாகியாக நியமிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நாசா அமைப்பின் கண்டுபிடிப்பு மற்றும் உந்துதல், விண்வெளி அறிவியல் தொழில்நுட்பம் ஆகியவற்றில் அளப்பரிய சாதனைகளுக்கான வழிகளை ஏற்படுத்துவது மற்றும் கற்றுக்கொள்வது ஆகியவற்றை ஜாரெட் வழிநடத்தி செல்வார் என கூறியுள்ளார். ட்ரம்பின் இந்த நியமன அறிவிப்புக்கு ஈசாக் மேன் தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மனித வரலாற்றில் மிகச்சிறந்த சாதனை படைப்பதில் முன்னணியில் திகழும் நாடாக அமெரிக்காவை வழிநடத்துவதில் ஆர்வத்துடன் இருக்கிறேன் என கூறியுள்ளார். ட்ரம்பின் நெருங்கிய ஆலோசகர்களில் ஒருவரான எலான் மஸ்குடன் விரிவான நிதி சார்ந்த தொடர்பை ஈசாக் மேன் வைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.